حي على الفلاح.
வீட்டிலே ஒருவருக்கு படுக்கை எப்படி இருக்கணும், எவ்வளவு இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தூரமான இடங்களில் புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்திகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முஸ்லிமிலே ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி, ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபிராசுல் லிர்ரஜுல், ஒரு வீட்டில் இருக்க வேண்டிய படுக்கைகள், ஃபிராசுல் லிர்ரஜுல் கணவனுக்கு ஒன்று, வ ஃபிராசுல் லிம்ரஅத்திஹி மனைவிக்கு ஒன்று. நம்மட கலாச்சாரத்தில் அப்படி இல்லை, விளங்கிட்டா? ஆனா அங்க என்ன சொல்ற ஹதீஸ்ல, கணவனுக்கு ஒன்று, மனைவிக்கு ஒன்று, வத்தாலிசு லித்தைஃப் மூன்றாவது விருந்தாளிக்கு, வர்ராபி அலி ஷைத்தான் நாலாவது ஷைத்தானுக்கு நாங்கள் சொல்லாங்க, நாலாவது ஷைத்தானுக்கு என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப நபி அவர்கள் இங்க சொல்றதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்? ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறாங்களா, ஐந்து படுக்கைகள் அவனுக்கு என்ன செய்யட்டும், இருக்கட்டும். ஆறாவது ஒன்றும் அவன் வைத்துக் கொள்ளட்டும். யாருக்கு? விருந்தாளிகளுக்கு. ஏழாவது ஒன்று அவன் வைத்தான்னு சொன்னா ஷைத்தானு கொண்டு வச்சிக்கிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப வெப்பமா நினைச்சு பாருங்க, விளங்கிட்டா? ஷைத்தானு கொண்டு அவன் வைத்திருக்கிறான். வசதி படைத்தவரா, நிறைய விருந்தாளிகள் வாரீங்களா, ஒவ்வொரு மகனுக்கு ஒரு ரூமை கொடுங்க, பத்து ரூம் கட்டுங்க. பத்து பேர் இருக்கிறாங்களா, பத்து அறைகள் கட்டுகிறார்கள். பதினொன்னாவது ஒன்று விருந்தாளிக்கு வைங்க. ஆனால் என் வீட்டில் நூத்தி இருபது அறைக்கு என்று சொல்ற பெருமைக்காக என்ன செய்ய வேண்டாம், வீடுகள் கட்ட வேண்டாம். கட்டுறாங்களா இல்லையா? அந்த வீட்டில் ரூம் நாங்கள் அதில் வாழ்ந்ததே இல்லை, நான் கூட்டி போ கூட்ட போயே பத்து நாள்னு சொல்றோம்ல இருக்கிறான். வீடு கட்டுறாங்க, கூட்ட போயே அதுக்கு பத்து நாள் அப்படி என்று சொல்றவங்க நாங்கள் என்ன செய்கிறோம், இரு பார்க்கிறோமா இல்லையா? அப்ப அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்தது யாருக்கு? ஷைத்தானுக்குன்னு சொல்றாங்க. அளவுக்கு மீதியாக இருக்குவது ஷைத்தானுக்கு அப்படின்றாங்க. ஆனால் நம்ம இந்த ஹதீஸ்ல இன்னொரு விஷயம் விளங்கி, ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் வந்து ரஜுல் மிதியாஃப், அதாவது கடுமையான விருந்தாளி என்று அறியப்பட்டவர். அவர் வந்து அவர் வீட்டுக்கு என்ன செய்வாங்க, விருந்தாளிகள் வந்து விட்டு போது அதிகமான வளமை, நிறைய பேர் தங்குவார்கள் என்ற தேவை நிமித்தம் ஒருவர் அதிகமாக என்ன செய்யறாரு, கற்றாருன்னா அல்லாஹும் அவருக்கு இடையில அவரோட நோக்கம் என்னது தெரியும். ஆனா இன்றைக்கு பெரும்பாலும் அப்படி இல்லை. வருஷத்துக்கு நாலு முறை வரக்கூடிய விருந்தாளிக்காக வேண்டி என்ன செய்வாங்க, இந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடியவர்கள் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம பெட்டுக்கு விரிக்கிற மாதிரி சீட், அதை பத்தி ஒரு செய்தி சொல்றாங்க பாருங்க. எப்படி என்று சொன்னால், சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்னாவது இலக்கத்துல வருது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு திருமணம் முடிச்சுட்டு வராங்க. அவர் ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, ஹல்லக்கும் மின் அன்மாத், நல்ல பட்டு விரிப்பிரிக்கான்னு கேட்டாங்க. பட்டனா அந்த அந்த நான் பட்டு விரிப்புன்னு சொல்றது பட்டை சொல்லலை, சரியா? அழகான விரிப்பை சொல்றாங்க. அழகான சும்மா அந்த மிதப்பான அதாவது விரிப்பு உங்கள்கிட்ட இருக்குதா தூங்குறதுக்கு? பெட்டை பெட் அதாவது மெத்தையை போட்டுட்டு அதுக்கு மேலே என்னது விரிப்பு, இது உங்கள்கிட்ட இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கே ரசூலுல்லாஹ் ஆர்வம் மூட்டுவங்க கேட்குறாங்க. குல்து அன்னா யகூனு லனல் அன்மாத், அல்லாஹ்வின் தூதரே எங்களுக்கு எப்படி அது அப்படின்னு கேட்குறாரு. எங்கட வசதிக்கு நம்ம இப்படி கேட்கவே மாட்டோம். இப்போ அதுதான் எங்களோட வாழ்க்கையில் அடிப்படைகள் உண்டு. இப்போ விளங்கிட்டா? ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர் கேட்கிறார், அன்னா அன்னா யகூனு லனல் அன்மாத், எங்களுக்கு அது எப்படி அல்லாஹ்வின் தூதர் இந்த மாதிரியான அழகான விரிப்புகள் எங்களுக்கு எங்க கிடைக்கும் அப்படின்றாங்க. கால அமா இன்னஹு சயகூனு லக்குமுல் அன்மாத், உங்களுக்கு கிடைக்கும்னா ரசூலுல்லாஹி சொன்னார்கள், உருவாகும், கிடைக்கும் அப்படின்றார். இது ரசூலுல்லாஹ்வோட காலத்துல நடந்தது. ஜாபிர் அவங்க பிற்காலத்துல நபித்தோழர்களுக்கெல்லாம் வறுமையாக இருந்தவர்களுக்கெல்லாம் வசதியான வாழ்க்கை அமைஞ்சிட்டா இல்லையா? அப்புறம் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மனைவியோட ஆரம்பத்தில் கதைத்திருப்பார்கள். மனைவி இப்ப வீட்டுடைய நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டுல என்னது எதுவாக இருந்த என்னதான் கணவன் திடீர் திடீர்னு என்டர் ஆகினாலும் பெரும்பாலும் யார கையில இருக்கும்? பெண்ட கையில தான். திடீர்னு என்டர் ஆகி இப்படி இருக்க கூடாதுன்னு. அது போல ஒரு மாசத்துக்கு அந்த ஏரியாவுக்கு என்ன செய்ய மாட்டான், வரவும் மாட்டான், பிளேனும் இருக்காது. மறுபடி வருவான், வந்து இது நீங்க இப்படி போட்டா அவ்வளவு நல்ல மில்லியன், இது வீட்டுல எனக்கு உரிமைக்குன்னு பேசுவான். ஆனா அந்த டைம்ல மட்டும் பெண்கள் விட்டுறணும் அவங்கள. அதோட அவர் திருப்பி இந்த ஏரியாவுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டார்கள். நான் ஏற்கனவே சொன்ன செய்தியில் என்ன வருது, ஃபாத்திமா நாங்க போட்டாங்களே ஒரு கேட்டு, ஆயிஷா அதான் அலிரோலாம் கேட்கிறாங்க, ரசூலாங்கிட்ட போறாங்க, திருப்பி இந்த மாதிரி செய்ய சொல்றாரு. யார பொறுப்புல விட்டாங்க? அதை அவரை பொறுப்புல தான். யாரு கேட்டு போட்டது ரசூலாங்கட வீட்டுல? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா. அதை தீர்மானிக்கிறவர்களாக அவர்கள் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். அப்ப வீட்டுல உள்ள விஷயத்தை எப்படி எப்படி போட்டுக்கலாம்னு தீர்மானிக்கிறவர்கள், எது வரணும்னு தீர்மானிக்கிற நான் சொல்லல, எதை எப்படி போட்டுக்கணும் என்பதை தீர்மானிக்கின்றவர்களாக பெண்கள் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். அந்த நிர்வாகங்கள்ட்ட இருந்தது. அப்ப இவ விரிக்கிறான். பிற்காலத்துல ஒரு பெட்ஷீட் ஒன்று என்ன செய்யறாரு, ஒரு படுக்க போற இதுல இதுக்கு விரிக்கிறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அவங்களோட உள்ளத்துல அந்த ஈமானிய பேணுதல் அப்ப இருந்திருக்குமே, இதை எடுங்க நாங்க விளங்கிட்டானே. இதை நான் எப்படி சொல்றாங்கன்னு சொன்னால், இதை வந்து அதாவது என்னட்ட இருந்து எடுங்க, அதாவது அஹிரி அன்னி அன்மாத்துக்கு இந்த புடவை இந்த விரிப்பெல்லாம் என்கிட்ட இருந்து எடுங்கன்னாங்க, இதை தூக்குங்க அப்படின்னாங்க. இப்ப சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா இல்லையா, இப்படி உருவாகும்னு சொன்னாங்களா இல்லையான்றாங்க. அப்படி சொன்ன உடனே நான் என்ன செஞ்சிருவேன், அதை விட்டு விடுவேன். அப்படி சொல்றதுனால விட்டு விடுவேன். அப்ப அவர்களுக்கு போடக்கூடிய உரிமையை என்ன செய்யுது, அதுல இவர் கொடுத்துருவார், அதை விட்டு விடுவேன். பல டைம்ல இது நடக்குன்ற மாதிரி என்ன செய்யற அந்த வார்த்தை வருது. நான் ஒதுக்க சொல்லுவேன், அவர் ரசூலாங்க போட ரசூலாங்க இது உருவாகும்னு சொன்னாங்களா இல்லையா அப்படின்னு நான் விட்டு விடுவேன்றாங்க. உருவாகும் என்பதனால் அது அனுமதி என்றதுக்கு அர்த்தம் அல்ல. ஆனால் ரசூலாங்க அதுல மௌனமாக இருந்தாங்களே, அதை எச்சரிக்கை அதை பத்தி. அப்படின்னா என்ன, நம்ம வந்து அழகான விரிப்புகள் அப்படி எடுத்துக்கொள்வது தவறு இல்லை என்பதை என்ன செய்கிறது இது சொல்கிறது.